சாட்சி, கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறும் சாட்சி. முதன் முதலாக என் ஆண்டவரோடு நான் பகிர நெடுநாளாய் விருப்பம். என் வாழ்வில் அவர் செய்த அற்புதத்தினால் வந்ததுதான் நல் திருப்பம். நினைத்து பார்க்கிறேன், நானோ ஒரு புழு போன்ற அற்பம். என்னையும் அவர் தெரிந்து கொண்டதுதான் அற்புதத்திலும் அற்புதம். உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். சங்கீதம் ஒன்பது ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு அது. அது ஒரு ஓய்வு நாளாய் இருந்தது. ஆலய மணியின் ஓசை காட்சியிலே மிதக்க, அப்போதுதான் பஞ்சர் ஒட்டி வந்த என் மிதிவண்டியோ வெகு வேகமாய் பறக்க, கிராமத்தில் எங்கெங்கும் கருவேல மரங்கள் வளர்ந்திருக்க, ஐயோ இரண்டரை இன்ச் அளவிலான முள்ளொன்று பாதையிலே கிடக்க, வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நானும் திகைக்க, என் மிதிவண்டி சென்ற வேகம்தான் என்ன, முள்ளின் மேலே டயர் ஏறி இறங்கியது தன்னை. நாலு பஞ்சராக ஆகி இருக்க வேண்டும் பெண்ணே. என் மனது கொடூரமாய் கனத்தது. அம்மம்மா, அந்த கன நேரத்தை நான் என்னவென்று சொல்வேன்? என் தந்தையின் தீர்க்கமான கண்டிப்பு குரல் என் காதிலே ஒலிக்க கண்ணீர் தானே கசிந்தது. என் கண்ணீர் கண்ணீர் தானே கசிந்தது. அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, அற்புதம் செய்யுங்க ஏசப்பா என்றே இதயமும் கதறியது. வழி நெடுக ஆண்டவரிடம் அது கெஞ்சியது. அதுதான் முதன் முதலாக என் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழுந்த கூக்குரல். பயத்தினால் அவரை நோக்கி அபயமிட்ட அழுகுரல்.
பரப்பாடி தூய திருத்துவ ஆலயத்தின் முகப்பில் பார்க்கிங் செய்யப்பட்டது எனக்கு பிரியமான என் சைக்கிள். ஆலயத்தின் ஆயர் அருளுரைகளை போதித்தார். ஆங்கே அனைவரும் ஒன்றாக பாடல்களை பாடினார். ஆனால் என் மனமோ இவை எதிலும் ஒன்றிக்கவில்லை, எதையும் லயிக்கவும் இல்லை. அற்புதம் செய்யுங்க ஏசப்பா, அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. வேறு வார்த்தைகள் எதுவும் என் வாயில் வரவே இல்லை. வேறு வார்த்தைகள் எதுவும் என் வாயில் வரவே இல்லை. தந்தையின் செல்ல பிள்ளையாய் நான் இருந்தாலும் தவறுக்கு அடி கிடைப்பது நிச்சயம்தானே. பயத்தில் பதறி நின்றேன். ஆண்டவரே ஆண்டவரே என கதறி நின்றேன். ஒரு மாதத்தில் நாலு முறை பஞ்சரா, இனி பஞ்சர் ஆக்கினால் சைக்கிளே கிடையாது போ. என் ஆசிரியர் தந்தையின் நியாயமான கோபக்குரல் அது என் உள்ளத்தை பெருமளவு பாதித்திருந்தது. என் சிந்தையை வெகுவாய் சிதைத்திருந்தது. என் இதயமோ ஏழுக்குமாறாய் லேப்டாப் சொல்லிக் கொண்டிருந்தது. என் அருமை சைக்கிளை நானும் இழப்பேனோ ஏசப்பா? இதுவரை ஒன்றுமே நான் உங்களிடம் கேட்டதில்லையே ஏசப்பா. முதல் அற்புதத்தை எனக்கு கட்டாயம் செய்யுங்கப்பா. உங்களை நான் நம்ப அதிசயம் செஞ்சிருங்க ஏசப்பா. உள்ளம் உருகி உருகி வேண்டி நின்றேன். தஞ்சம் நீரே நீரே என கதறி சொன்னேன். சபையார் நிறைவு கவி பாடி ஆமென் சொல்லவும் ஓட தயாராகிவிட்டேன். ஆயர் ஆசீர்வாதம் சொல்லவும் ஓட்டத்தில் நான் முதல் ஆளாய் சின்ன சின்ன இடைவெளிகளில் நுழைந்து நுழைந்து ஓடினேன். மூச்சிறைக்க மூச்சிறைக்க முகப்பிற்கு வந்தேன். வரிசையாய் நின்றிருந்த சைக்கிள்களில் என் சைக்கிளை நானும் கண்டுபிடித்தேன். வெகு வேகமாய் டயரை நானும் தொட்டு பார்த்தேன். என் இரண்டு கை விரல்களின் முழு பலத்தையும் பிரயோகித்தேன். என்னால் இயன்ற மட்டும் டயரை அழுத்தி பார்த்தேன். அத்தனை பெரிய காக்கா முள்ளா என் கடுகளவு ஜெபமா? அத்தனை பெரிய காக்கா முள்ளா என் கடுகளவு ஜெபமா? நான் யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, ஏசப்பா உங்களுக்கு நன்றி என்றே உரக்கச் சொன்னேன். என் சத்தமோ அங்கே கலைந்து சென்ற கூட்டத்திலே கலைந்தே சென்றது. என் பக்கத்தில் இருந்து தனது சைக்கிளை நகர்த்தியவரோ என்னை ஏற இறங்க பார்த்தார். என்னை பைத்தியம் என்றே நினைத்திருப்பார். அவர் என்னை பைத்தியம் என்றே நினைத்திருப்பார். அதனால் என்ன, அதனால் என்ன? கண்ணீர் நிறைந்த கண்களோடு, கண்ணீர் நிறைந்த கண்களோடு முதன் முதலாக என் ஆண்டவரை நான் நேசித்தேன்.
முதுகில் அடிவிழாமல் பாதுகாத்த என் நேசரை நன்றி நிறைந்த கண்ணீர் துளிகளோடு நேசித்தேன். உங்களுக்கும் நீங்கள் முதன் முதலாக ஆண்டவரை பற்றி கொண்டதும் அவரையே விடாமல் பற்றி கொண்டதும் ஞாபகங்கள் வருகிறதா? ஆண்டவரோடு உள்ள அனுபவங்கள் நம்மில் பெருகட்டும். அவரின் மகிமை என்றென்றும் சிறக்கட்டும். கர்த்தருக்கு சித்தமானால் சாட்சிகள் தொடரட்டும். ஆண்டவருக்கே நன்றி. நன்றி.